எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி மழைனால ஸ்கூலெல்லாம் லீவ் விட்டுட்டு குழந்தைகள்லாம் வீட்டில் இருக்கா. மத்தியானம் ஏதாவது ஸ்நாக்ஸ் வேணும்னு கேட்பா. நம்ம கடையில் போயும் வாங்கி தர முடியாது, வாங்கி கொடுத்தா உடம்புக்கும் ஆகாது. இப்போ அந்த மழையில் வெளியிலும் போக முடியாது. வீட்லேயும் நம்ம திருப்பி திருப்பி பஜ்ஜி, பக்கோடா, போண்டா, ப ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் இந்த மாதிரி எண்ணெய் பண்டமாக கொடுத்தா குழந்தைகளுக்கு உடம்புக்கு ஆகாது. பெரியவாள்லாம் சில சமயம் சாப்பிடவும் மாட்டோம். இப்போது பெரியவா, குழந்தைகள், ஈவன் டயபெட்டிக் பேஷண்ட் கூட சாப்பிட்ற மாதிரி ஒரு ஹெல்த்தியான protein rich tea time snacks அஞ்சே நிமிஷத்தில் இந்த அடமாவை வச்சு எப்படி பண்ணுறதுன்னு நான் பண்ணி காமிக்க போகிறேன். இது ரொம்ப பாட்டி காலத்து ட்ரெடிஷ்னலான ஒரு tea time snacks. இப்போது இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதை பாருங்க, நேற்றுக்கு நான் அடை பண்ணிவிட்டு இந்த ரெண்டு கரண்டி மாவு தான் பாக்கியிருக்கு. இதை ஒன்றும் நம்ம வேறு எதுவும் பண்ண முடியாது. ஆனால் இந்த மாவை வச்சே நம்ம எல்லாருக்கும் tea time snacks ready பண்ணிடலாம். இப்போது இந்த ரெண்டு கரண்டி மாவில் நம்ம ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கிண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அப்புறம் ரெண்டு பச்சை மிளகா நறுக்கி வச்சுருக்கேன் பொடி பொடியாக. எல்லாத்தையும் அந்த மாவில் போட்டுட்டு மிக்ஸ் பண்ணணும். அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் ரவை, வறுத்த வறுக்காத ரவை தான் நான் இன்றைக்கி போட்டிருக்கேன். வறுத்ததோ வறுக்காதோ எது வேணாலும் போட்டுக்கலாம். அதே மாதிரி இடியாப்ப மாவு, வறுத்த மாவு, வறுக்காத மாவு எதாக இருந்தாலும் பரவாயில்ல. அரிசி மாவு வீட்டில் இருந்தால் அது ஒரு டேபிள் ஸ்பூன் கட்டாயம் போட்டுக்கணும். இது ரெண்டையும் போட்டுட்டு கொஞ்சம் ஒரு கால் டீஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. கருகு இது பெருங்காயத்தூள் வேணும்னா போட்டுக்கலாம், மஞ்சள் பொடி வேணும்னா போட்டுக்கலாம். மஞ்சள் பொடி நான் போடல, பெருங்காய பொடி போட்டுட்டேன் ஆல்ரெடி. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சியில் திக்காக இருக்கணும். அப்போ தான் எண்ணெய் குடிக்காமல் நல்லா வரும். அப்புறம் கிறிஸ்பியாகவும் இருக்கும். இப்போ நான் வா வாணலியை அடுப்பில் வச்சு கொஞ்சமாக தான் எண்ணெய் விட்டுருக்கேன். அதிகமாக இதுக்கு எண்ணெய் தேவைப்படாது, ஏன்னா இந்த ஸ்நாக்ஸுக்கு எண்ணெய் அடி அதிகம் குடிக்காது. இப்போது இந்த மாவை வந்து நம்ம எடுத்து ரேண்டமாக அப்படியே கிள்ளி கிள்ளி போட வேண்டியதான். ரொம்ப ஷேப்பெல்லாம் பார்த்து போட வேண்டாம். எப்படி போட்டாலுமே அது டேஸ்ட்டாக தான் இருக்கும். உங்களுக்கு ரவுண்டாலாம் அது உருட்டவும் வராது. இப்போது இதை கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு அஞ்சாறாக அதில் கிள்ளி போட்டு நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக எல்லா பக்கமும் கோல்டன் கலர் வரா மாதிரி கிறிஸ்பியாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, நான் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எல்லா மாவையும் பண்ணி எடுத்துட்டேன். இவ்வளோ வந்திருக்கு. இப்போ எண்ணெய் பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த வாணலியில் அப்படியே தான் இருக்குது. அதிகமாக எண்ணெயே குடிக்கலை. அதனால் இது ரொம்ப ஹெல்த்தி, குழந்தைகளுக்கெல்லாம் தாராளமாக கொடுக்கலாம். சாஸ் வச்சோ இல்லைனா உங்களுக்கு ரெட் சட்னி வச்சோ சாப்பிட்லாம், இல்லை வெறுனை கூட சாப்பிட்லாம் டீயோடு சேர்த்து. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிப்பியை கட்டாயம் எல்லோரும் ட்ரை பண்ணுங்கோ. பண்ணிவிட்டு கமெண்ட் பாக்ஸில் எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கோ. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. Happy cooking.